ஈரோட்லேயே அதிக மக்கள் வரக்கூடிய ஒரு கோவில். ஏன் ஈரோடு இல்லை, தமிழ்நாடு, இந்தியாலேயே அதிகமாக வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழா அந்தியூர் தேர் திருவிழாங்க. இதுதாங்க குருநாத சுவாமி கோவில். இது வந்து சின்ன கோவில் தான், ஆனால் இது புல் பண்ணுற கூட்டம் பார்த்தீங்கன்னா அளவே இல்லாதது. கோயிலுக்காக கொண்டு வர கோழி ஆடும் அறுக்கிற இடம் இதுதாங்க. திருவிழா ஆரம்பிச்ச உடனே அங்கே இருக்கிற மக்களாகட்டும் எல்லாருமே ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துடுவாங்க. வந்து இங்கேயே சமைச்சு அதிகமாக அளவில் அசைவம் தான் சமைப்பாங்க. அசைவம் சமைச்சு குடும்பத்தோட அப்படியே ஆற அமர உட்காந்து மெதுவாக சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த நாள் ஃபுல்லாகவே இங்கே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக அதிக அளவில் மக்கள் கூட்டம் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ தான் ஆக்சுவலி சந்தைக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். இங்கே இருக்கிற மாடுகள் மட்டும் பாருங்கள், உள்ளே கொண்டு போகிறதா நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அது போக இந்த க்ரௌடு வந்து ஓரளவுக்கு தான் இருக்குது. அதை தாண்டி இதுதான் என்ட்ரன்ஸு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அவ்வளோ க்ரௌடு பயங்கரமாக இருக்குது. வேற லெவல் க்ரௌடுங்க எனக்கு உண்மையாலுமே. இது வந்து நாலாவது நாள் நினைக்கிற சந்தை ஆரம்பிச்சு, அதனால ஹெவி க்ரௌடு. இது இந்தியா மட்டும் இல்லை, ஏசியாலேயே மிகப்பெரிய குதிரை சந்தை இங்கே தாங்க நடக்குது. இதுதாங்க அந்தியூருடைய ஸ்பெஷலான அந்த தேர் கடைவீதிங்க. அந்த வைப் கேக்குதா? இந்த வைப்புக்காக தான் இவ்வளோ கூட்டம் கூட்டமாக மக்கள் வராங்க. செம்ம க்ரௌடாக இருக்கு. குதிரையோட விலை 7 லட்சம் தான் போட்டிருக்காங்க. அந்த குதிரையை நீங்கள் பார்க்கணுன்னா இதுதான் அந்த குதிரை. ஆனால் அந்த குதிரை வாங்கணும் அப்படின்னா இது கூட வந்து அந்த கண்ணுக்குட்டி வந்து ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. அந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இந்த கண்ணுக்குட்டி வந்து ஃப்ரீ. இந்த குதிரை வாங்கினீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 7 லட்சம் மட்டும்தான்.
போயிடுவாங்க.
இதோட சைஸ் மட்டும் பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு.
பயங்கரமான ரேஸ் போயிட்டு இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் க்ரௌடில் அவ்வளோ பேர் அதை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க. அது பயங்கரமாக ட்ரெயின் பண்ணியிருக்காங்க போல். அவங்க சொல்கிறது அப்படியே கேட்டிருக்கு.
ஆகவே ஓபன் ஸ்டாலியன் கேட்டகரியில் பதிவு செய்துள்ள குதிரை உரிமையாளர்கள் குதிரைகளை தயார் செய்து உடனடியாக ஷோரிங்கிற்கு கொண்டு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பார்க்குறதுக்குமே வேற லெவலில் இருக்குங்க. இந்த சந்தையில் குதிரை சந்தையில் ஏசியாலேயே மிகப்பெரிய குதிரை சந்தை இதுதான். இங்கே வந்து அந்த ரேஸ் மாதிரி பண்ணி அதை இன்னும் இன்னும் பயங்கரமாக பண்ணுறாங்க இங்கே. ஸோ உண்மையாலுமே அந்த குதிரை வளர்த்துறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு ப்ரைடு மூமெண்ட் தான் அது. ஸோ இங்கே வந்து அவங்களுடைய குதிரையை ஷோ பண்ணுறப்போ வந்து அது வேற லெவலில் இருக்குது உண்மையாலுமே. அவங்க ஃபேஸ்லலாம் பார்க்க முடியுது.
இந்த விழாவிற்கு வருகை தந்து
இது வந்து தரிசு ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நான் போகிறப்போ வந்து அந்த ரேஸே ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
இந்த ஹார்ஸ் ஷோ நிகழ்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் ரூபாய் 5000 வழங்கிய ஈரோடு லத்தாபுரம் ஃபன் கோச் உரிமையாளர் திரு சரவணன் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் நிர்வாக குழுவின் மூலமாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவங்க எல்லாமே ஒரு ட்ரையல் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே பார்க்கறதுக்கு வேற இருந்துச்சு.
மேலும் ரூபாய் 25,000 வழங்கி அந்தியூர் குருநாதர் சுவாமி கால்நடை மற்றும் குதிரை போட்டிகளுக்கு ஊக்கமளித்த ஜம்பை டிஆர்.
குட்டி பாப்பா, குட்டி பாப்பா பயங்கரமா ஓட்டுது, வேற லெவலில்.
தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அந்தியூர் குருநாதர் சுவாமி
குதிரை ஓட்டிக் கொண்டிருக்கும் செல்வி அனுஸ்ரீ அனுஸ்ரீ அன்னபூர்த்தி அவர்களின் செல்வமகள். இப்போ நம்ம பார்க்கறது வந்து இந்த புங்கனூர் குட்டைன்ற மாடுகள் சொல்லுவாங்க. இதெல்லாமே இங்கே சோக்காக வச்சிருக்காங்க. ஆனால் இதோட பேருங்கண்ணா புங்கனூர் அந்த குட்டை மாடுகளா? புங்கனூரோட அதை சேர்ந்ததா? இது பேருங்கண்ணா புங்கனூர் ஆடுதான். ஓ சரி சரி சரி. ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோங்கண்ணா நீங்கள் சொல்கிறது? ஓ okay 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 okay. Indian horse Agni ஹார்ஸோல first prize and fourth prize. Agni horse பயங்கரமான ஹார்ஸோவில் பண்ணியிருக்காங்க.
இந்த அந்தியூருடைய தேர் அப்படின்றது வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரியலாக பார்க்குறப்ப அதோட பிரம்மாண்டம் தெரியுது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அவ்வளோ க்ரௌடுங்க, சான்ஸே இல்லை, பயங்கரமான க்ரௌடு. பீப்புள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே எவ்வளோ க்ரௌடுன்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் நான் காட்டுறேன், அங்கே தெரியுதுங்களா எவ்வளோ பேர் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. ஸோ உள்ளே வரதை தாண்டி இங்கே அப்படியே கட் பண்ணி போனீங்கன்னா இங்கே ஒரு பயங்கரமான க்ரௌடு, பயங்கரமான க்ரௌடுங்க. இங்கே இந்த சின்ன வயசில் சாப்பிட்ட அந்த சாக்லேட் எல்லாமே இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஜைஜாண்டிக்கான மிகப்பெரிய அந்த ராட்டினங்கள் எல்லாமே. இதை பற்றி நம்ம உள்ளே போய் ஃபுல்லாகவே பார்க்கலாம். என்ன க்ரௌடு சாமி, சான்ஸே இல்லைங்க. இந்த ஏரியாவே நிறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு 10% க்ரௌடு ஃபுல்லாக இங்கே தான் இருக்க மாதிரி இருக்குது. அவ்வளோ க்ரௌடு சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையுமே. இது வந்து ஒரு பெரிய ஏக்கருங்க, அது ஃபுல்லாகவே ராட்டினம் போட்டிருக்காங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய செட்டு, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு பெரிய செட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடியும் பெரிய செட்டு. கிட்டத்தட்ட 3 இடத்துல அவ்வளோ பெரிய ஜைஜாண்டிக் வீல்ஸை வந்து சுத்த விட்டுருக்காங்க. 3 இடம் பிரிச்சிருக்காங்க. 3லையுமே அவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. பயங்கரமாக இருக்குங்க. விஸ்வாசம் படத்தில் வந்து ஒரு டயலாக் வருங்க, சாதி மதத்தை பார்த்து பிரிஞ்சு நிற்கிறவங்க கூட சாமியை பார்த்து ஒன்றா சேர்ந்து நிற்பான்ற. அது பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் இந்த கோவில் தான். இங்கே இருக்கிற அதிகமான மக்கள் வந்து இங்கே ஃபேமிலியாக எதை பற்றியும் யோசிக்காம அவ்வளோ என்ஜாய்மெண்ட் பார்க்க முடியுது. நடு காட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் வேற லெவலில் இருக்குதுங்க.
ये बच्चों का सेटिंग किया उसने। गिन लो, गिन लो, पूछो पूछो पूछो। ABIC।
அற்புதமான காட்சி இது. சீக்கிரம் சீக்கிரமாக வாருங்கள். அற்புதமான காட்சி, ஆச்சரியமான நிகழ்ச்சி.
ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும், நைட் டைமு அந்த ஏரியாவே கலர்ஃபுல்லாக அவ்வளோ க்ரௌடோட ஒரு சூப்பரான ஒரு கிராமத்து திருவிழான்றது இதுதாங்க.